வணக்கம். இன்னைக்கு சிவப்பரிசி அவல் வச்சுட்டு உப்புமா செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் எதுக்கு வேணாலும் நீங்கள் செய்யலாம். சிவப்பரிசி அவலில் வந்துட்டு நார் சத்து அதிகமாகவே இருக்குது. இந்த அவல் வந்துட்டு ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வீடியோஸ் வரும். நம்ம வீட்டில் சிவப்பரிசி அவல், கேழ்வரகு அவல், கம்பு, கோதுமை அப்படி எல்லா சிறுதானிய வகையில் அவலையும் வாங்கி வச்சுருக்கோம். நீங்களும் சிறுதானிய கடைகளில் கேட்டிங்கன்னா இந்த திணை, கம்பு வாங்கும்போது அவல் பாக்கெட்டு வாங்கி வச்சுக்கோங்க. சிவப்பரிசி அவல் தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. அது ஃபஸ்ட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியாக ஊற்றிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்துருங்க. கரெக்டாக 3 மினிட்ஸ் ஊறினா போதுங்க. அதுக்கு மீறி வந்துட்டு ஊறிச்சுன்னா கொல கொலன்னு போயிடும். இதோ இந்தளவுக்கு 70% 3 மினிட்ஸில் வந்துட்டு நமக்கு ஊறிடும். இப்போவே ஒரு வடிச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்டர்டு பவுல் இருக்கும் இல்லையா, அதில் போட்டு வச்சுருங்க. இருக்கிற தண்ணியிலேயே ஊறி வந்துடும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு விட்டுக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு, உளுந்து. கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம அது கூடவே பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஓரளவு ஃப்ரையான பின்னாடி நம்ம அதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் செவக்க வறுத்து வரும்போது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். இது காரமான வரமிளகா. இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வெங்காயம் வதங்கும் போதே உப்பு ஆட் போட்டுக்கிட்டிங்கன்னா பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். இந்த டைமில் அவலும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அந்த அவலையும் வந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான்.
அவல் வேகணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. லைட்டாக ஊற வச்சு இந்த மாதிரி தாளிச்சாவே நமக்கு போதும். வெள்ளை அவலை காட்டிடும் நமக்கு இந்த மாதிரி சிவப்பு அவல் வந்துட்டு நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். சுகர் லெவலை வந்துட்டு நமக்கு ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஸோ டக்குன்னு வந்துட்டு இந்த அவல் செஞ்சிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும் டின்னருக்காகட்டும் ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். இதுக்கு தொட்டுக்க சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு ஃபேவரட் வந்துட்டு சுகர் அண்ட் பனானா வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இன்னுமே நமக்கு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக தேங்காய் துருவல் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, தேங்காய் துருவல், கடலைப்பருப்பு இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அவல் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், சுகர் அண்ட் பனானா கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Healthy breakfast ready. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.